நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே நடக்க முடியாத மாதிரி ஒரு விதமான அப்படியே சும்மா வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க வந்து தெறிக்க விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெறிக்க விட்டுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் கரெக்டாக நம்ம நல்லா செய்வோம் இருக்காங்கல்ல, நல்லா செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நிறைய குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்குப்பா நல்லா செய்வோம் உனக்கு இந்த வேலை, வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தால் வேலையெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு, தேவையில்லாமல் அங்கே போகிறது இங்கே போகிறது அதை தெரிஞ்சுக்குது, இல்லீகலான வேலை எதுக்குப்பா உனக்கு, நீயும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிருந்த உனக்கு தெரியும், சரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ன்றதை விடு, இந்த மாதிரி எத்தனை பேரோட குழந்தை கருவெல்லாம் கலைச்சிருக்காங்க, இது உனக்கு தெரியாதா, எதுக்கு இந்த முட்டாள்தனமான யோசனை உனக்கு வந்துச்சு, யார் பேச்சு கேட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாங்க வாங்கன்னு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பேசுறது எது பேசுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ என்னடா இது, நம்மளை இப்படி ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாங்களே, அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் ஒரு இடத்துல நின்றுட்டாருங்க. அதுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும், எல்லாமே அவங்கவுங்க தலையெழுத்து, அவங்கவுங்க விதிப்படி தாங்க எல்லாமே நடக்கும். வாயை மூடிட்டு இருந்தால் எல்லாமே பிரச்சனை ஒரு பக்கம் வராது. தேவையில்லாமல் வார்த்தைகள் மேலே வார்த்தைகள் பேச பேச தான் பிரச்சனை அதிகமாகும். ஒருத்தர் மேலே குத்தம் தான் அந்த குத்தத்தை எப்பவுமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த குத்தத்தை நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து வேற நம்ம பக்கம் இருக்கிற ஏதாவது ஒரு கான்செப்டை இழுத்து தான் பேசுவாங்களே தவிர அந்த குத்தத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அது என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வருங்க. சொன்ன இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மாயா இருக்காங்களா, மாயா அமுதா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னடா கான்செப்ட் ஓடின்னு இருக்கு, ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தாலும் அமுதாவை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அமுதா ஒரு பீஸ் போனால் பல்பு. அவங்க எப்போ பார்த்தாலும் எதானா ஒன்று கரெக்டாக ஆட்டியா போட்டு கோட்டையாக போட்டு அவங்க ஐடியா வாங்கி இங்கே ஐடியா வாங்கி தான் தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்களா சுயமாக இது வரைக்கும் செஞ்சதில்லை. அந்த விஷயம் இப்போ தான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக அமுதாவை இப்போ ஜெயிலில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ மாயாவுக்கும் அவளுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வந்துருச்சு. இதை வச்சு நம்ம இவங்க மேலே கேஸ் இது போட்டு அவங்கள உள்ளே தள்ளி நல்லா முட்டிக்கு முட்டி தட்டி அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் வாங்கலாம். ஆனால் இவங்க தான் தெரிய சரியான ஒரு பீஸ் பண்ண பல்பே, இவங்ககிட்ட ஒரு வித்தியம் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது. பார்ப்போம் எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் தீர்வுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மாயா இருந்து டே விக்ரமே உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன் பொண்டாட்டியும் சும்மா விட மாட்டேன், உங்களை எல்லாமே நான் வேரோட அறுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. இந்த டைலாக்கெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அள்ளு விடுது, என்னடா இது இப்படியெல்லாம் டைலாக் விட்றாங்களோ, ஒரு வேலை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் ஒத்து இல்லைங்க, சும்மா காமெடி பீஸ் இப்படி பேசலாம் அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு சேஞ்ச் அப் தான் தட்டுவாங்களே தவிர மற்றபடி அவங்க எதுக்குமே ஒத்து இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் ஒத்த நம்ம சொல்லவும் முடியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பயணம் ஒரு பக்கம் போய் கொண்டே இருக்கிறது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் கேட்டால் கேளு, கேட்க கேட்டிய போ, கேட்டால் நல்லது, கேட்கலனா கெட்டது, நல்லதாக உள்வாங்கிக்கோ, கெட்டதை வெளிவாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.